ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான தமிழ் புத்தாண்டு 2024 இந்த வருட ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டோட பெயர் குரோதி வருடம். ஸோ குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்துடலாமா? கடக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டுல தான் அஷ்டம சனி நடக்க இருக்கு. இந்த அஷ்டம சனி காலத்துலேயும் சரி, குரு பெயர்ச்சி காலத்துலேயும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களின் நட்சத்திர பலன்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடகராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக அமைய போகுது. இந்த புத்தாண்டுல இது வரைக்கும் இருந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி அடைஞ்சு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. நீங்கள் புதிய தொழில் தொடங்குறதுக்காக எதிர்பார்த்து, அதாவது தொழில் தொடங்குறதுக்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னே சொல்லலாம். உங்களோட புதிய தொழில் தொடங்குறதுக்கும் அதில் வெற்றி அடையிறதுக்கு, சாதனை படைக்கிறதுக்கு உகந்த ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. தொழில் தொடங்குறவங்க, இதுக்கு முன்னாடி தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ரெண்டு பேருக்குமே நல்லது தான் நடக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருந்திருப்பீங்க. உங்களோட பிஸ்னஸில் வரவு செலவுன்னு அப்படியே இருந்திருக்கும். உங்களுக்கு லாபம்னு ஒன்று எல்லாமே இருந்திருக்கலாம். பட் இந்த வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அதாவது இந்த புத்தாண்டுக்கு பிறகு உங்களுக்கு உங்களோட தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல லாபம் கிடைக்கும். மற்றும் புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கும் சூப்பராக அவங்க பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. சரிங்களா? இப்போது இந்த குரோதி தமிழ் வருடத்தில் குடும்பம், கடகராசி குடும்பத்தாருக்கு எந்த மாதிரியான பலன்லாம் இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தில் உங்களோட சகோதரன் சகோதரிகள் மூலயமா இரு வகையான பலன்கள் கிடைக்கும். ஓகேங்களா? ஒன்று, உங்களோட உடன் பிறந்தவர்கள் மூலயமா நிறைய ஆதாய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு உங்களோட சகோதரர்கள் கூட ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போகலாம். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக அவங்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்து போனால் உங்களோட மன வருத்தங்கள் விலகி நீங்கள் உங்களோட சகோதரர்கள் கூட ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நீங்கள் ரொம்ப நாளாக, அதாவது நீண்ட நாளாக திருமண தடையெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கி உங்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் கடகராசியில் பிறந்தவங்க குழந்தை பிறக்காமல் இருப்பாங்க இல்லையா, திருமணமாக இல்லாமல் இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய காலம் இது. நீங்கள் குழந்தை பேர் அடைஞ்சு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ குடும்பத்துலேயும் வந்துட்டு உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் தான் இருக்குது. அடுத்து கடக ராசிக்காரர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு ஆரோக்கிய பலன் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாமா? என்னதான் உங்களுக்கு பல நன்மைகள் இருந்தாலுமே இந்த வருஷ பிறப்புக்கு அப்புறம் பல நன்மைகள் கிடைச்சாலுமே உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால உங்களோட உடல் நல பிரச்சனைகள், நோய் நொடிகள்லாம் வந்துட்டு இன்னுமே அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி வந்து சஃபர் ஆகிட்டு இருக்கீங்கன்னா அதை விட இன்னும் கொஞ்சம் சஃபர் ஆகி, இல்லை எனக்கு எந்த நோயும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக ஏதாச்சும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களுக்கு ஏற்படுற நோய்களும் சரியாகிடும். பட் நீங்கள் அதுக்காக நிறைய செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. உங்களோட ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். உங்கள் மனசுக்குள்ளேயே வந்து ஒரு இனம் புரியாத சஞ்சலம், பயம் இதெல்லாம் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்துட்டு அதை கடந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டும் ஏற்றுக்கிட்டு வாழ பழகுங்க. தேவையில்லாத மனசஞ்சலங்கள், பயம் இதெல்லாம் வந்து நம்மளோட மனசையும் கெடுத்துரும், உடம்பையும் கெடுத்துரும். நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம ஏன்டா வாழுறோம் அப்படின்ற அளவுக்கு நம்மளை யோசிக்க வச்சிரும். அதனால இதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்கு எது தேவையோ அதோட நீங்கள் பயணிச்சாலே போதும். இப்போது கடக ராசிக்கார பெண்களுக்கு இந்த குரோதி வருட பிறப்பு வந்துட்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குதுன்றதை பார்க்கலாம். கடகராசிக்கார பெண்களுக்கு வந்துட்டு இந்த வருடம் யோகம் தரக்கூடிய காலமாகவும் உங்களோட முயற்சியில நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைய போகுது. ஓகேங்களா? இது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு தொழிலும் இல்லாமல், இல்லை ஏதோ ஒரு தொழில் செய்கிறதுக்காக காத்துட்டு இருந்து எந்த ஒரு வேலையும் கிடைக்காம அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எது தொடங்கினாலும் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. ஏன்னா கடகராசி பெண்களுக்கு இது யோகம் தரக்கூடிய ஒரு காலம். நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதில் கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் கிடைச்சே ஆகும். உங்களோட முயற்சிக்கான பலன் கிடைக்கும். அப்படின்றப்போ நீங்கள் கண்டிப்பாக தன்னம்பிக்கையோட உங்களோட முயற்சியை தொடரலாம். இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு உங்களோட ஒர்க்கோ இல்லை உங்கள் லைஃப்க்காகவோ ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும், நம்மளும் வந்துட்டு ஏதாச்சும் சாதிக்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், ஒர்க் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. பட் இதுக்கப்புறம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் முயற்சி பண்ணாலே நற்பலன்கள் கிடைச்சிரும் ஆட்டோமேட்டிக்காக.
கடகராசி பெண்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல தான் பலன்கள் இருக்கும். நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்போது உங்கள் குடும்பத்தையும் வந்துட்டு நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிகிட்டே போயிடுவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான நம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து கடகராசிக்காரர் மாணவர்கள் எப்படி இருப்பாங்க இந்த வருஷத்தில் அப்படின்னு பார்க்கலாம். படிப்பில் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. மதிப்பெண் கூட இப்போது +2 10th exam எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண்ணும் ரொம்ப அதிகமாகவே வரும். ஒன்றுமே எழுதாமல் எனக்கு மார்க் வரலன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். இதுக்கப்புறம் வந்து அடுத்த வருஷம் நீங்கள் படிக்க போகிற உங்களோட நெக்ஸ்ட் கோர்ஸ்லேயும் கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. கடகராசிக்காரர்கள் செய்கிற வேலையிலையும் கலைத்துறையிலையும் வந்துட்டு பலன்கள் எப்படி இந்த வருடத்தில் இருக்க போகுதுன்னு பார்த்தா கண்டிப்பாக வந்துட்டு வேலையில் முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு நற்பெயர் எடுத்துப்பீங்க. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு வந்துட்டு முன்னேற்றமும் புகழும் ரொம்பவே அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடம் இது. இது வரைக்கும் உங்களோட டேலண்ட்டுக்கும் உங்களோட கலை திறமைக்கும் வந்துட்டு ஒரு நல்ல ரெகக்னேஷன் கிடைக்காம இருந்திருக்கும். பட் இதுக்கப்புறம் அதுக்கான ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களுடைய டேலண்ட்டுக்கு ரெகக்னேஷன் கிடைக்க போகுது. அதன் மூலயமா நிறைய புது புது வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? நீங்கள் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டு தள்ள வேண்டாம். ஏன்னா இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்காம இருந்துச்சு இல்லையா? இதுக்கப்புறம் கிடைக்கும் போது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய காலமாக இது அமைய போகுது. அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, ராஜயோக காலம் இது. ஸோ உங்களுக்கு எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடியே நட்சத்திர பலன் பற்றி பார்க்கலான்னு சொன்னேன் இல்லையா? கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள் தான் அடங்கி இருக்கு. இப்போது புனர்பூசம் 4ஆம் பாதம் இவங்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நீங்கள் வந்து சகல விஷயத்துலையும் பொறுமையை கையாளுறது ரொம்பவே அவசியம். சரிங்களா? இந்த வருஷத்தில் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்தோ இல்லை அனுசரிச்சோ போகும்போது உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு தொழில் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆல்ரெடி நம்ம வந்து கடகராசி பலன்லேயே பார்த்துட்டோம் இல்லையா, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும்னு. ஸோ தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லாத்தையும் வந்துட்டு பொறுமையாக கையால் பாருங்கள், அவ்வளோதான். அடுத்து பூசம் நட்சத்திரத்துக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
கடகராசி பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது பல நல்ல யோகங்களை கொடுக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நல்ல யோகங்கள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலம் இது. சரிங்களா? என்னதான் நல்ல யோகம் கிடைச்சாலும் அதை நீங்கள் கவனமாக யூஸ் பண்ணிக்கணும். அதனால் யோசித்து நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுங்க. புதுசாக எந்த ஒரு முயற்சியோ இல்லை எந்த ஒரு திட்டமிட்டாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் நல்லாவே யோசித்து செய்யுங்க. அப்படி யோசித்து செய்யும்போது நமக்கு எந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை நீங்கள் எடுக்கிற முயற்சியில் எந்த ஒரு பிரச்சனையோ வராது. அப்படி வந்தாலும் நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மெத்தட் யூஸ் பண்ணி ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். அடுத்து கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த புத்தாண்டு வந்துட்டு பல வகையில் அதி அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த புத்தாண்டு அமைய போகுது. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு உங்களோட வாக்கில் கவனத்தை செலுத்துங்க. அது வந்து கண்டிப்பாக தேவை. யார் ஒருத்தருக்கும் வந்துட்டு ஒரு ப்ராமிஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஒரு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். யோசித்து அது உங்களால் முடியுமா இல்லையான்றதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு ப்ராமிஸ் கொடுங்க. சரிங்களா? என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சிந்தனையில் கொடுத்துட்டு அப்புறம் முடியாமல் போச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் வந்துட்டு கெட்ட பெயர் வரும். அதனால் உங்களோட வாக்கில் கவனம் தேவை. அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயம் பேசுகிறீங்கனாலும் இல்லை கொடுக்குற வாக்குறுதியிலையும் கூடுதல் கவனம் கண்டிப்பாக தேவை. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இது வரைக்கும் வந்துட்டு திருமண தடை உங்களுக்கு இருந்திருந்தால் இப்போ வந்து திருமண யோகம் ஏற்படும். நீண்ட கால திருமண தடையெல்லாம் நீங்கி கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த குரோதி புத்தாண்டில் உங்களுக்கு எல்லாமே நற்பலனாக தான் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் நடக்கக்கூடிய கிரக நிலைகள்லையோ இல்லை உங்களோட ஆரோக்கிய குறைபாடோ ஏதோ ஒன்று வந்துட்டு உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பரிகாரம் செஞ்சு அதை சரி செஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இந்த வருடத்தில் அஷ்டம சனி நடக்கிறதுனால அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அதை கம்மி பண்ணுறதுக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது அவசியம். சரிங்களா? அஷ்டம சனியோட தாக்கம் குறையணும்னா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மற்றும் நீங்கள் வந்துட்டு பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரை வழிபடுறது மூலியமாகவும், அதே அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க பைரவன் பட்டியில் இருக்க பைரவரை வந்துட்டு வழிபடுறது, இதெல்லாம் வந்து ரொம்பவே சிறப்பாக அமையும் உங்களுக்கு.
நீங்கள் வந்துட்டு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் பைரவரை வழிபாடு செஞ்சிங்கன்னா அது இன்னுமே சிறப்பாக அமையும். சங்கடஹர சதுர்த்தி வரக்கூடிய தினத்தில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்கிறது மூலயமா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடும். இந்த சிறு சிறு பரிகாரங்கள் செய்கிறது மூலயமா உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு மனக்கவலையும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலயமா நீங்கள் உங்களோட குரோதி தமிழ் புத்தாண்டுக்கான பலனை பார்த்துருப்பீங்க. அதே போல் உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது கடக ராசிக்காரர்களுக்கான சேனல் தான். டெய்லி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். நன்றி. ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம்.